கடைக்கு மொத மொத இப்போ தான் வந்திருக்கிறேன். டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா நல்லா இருக்குது.
இட்லி வாத்துக்கறி நல்லா நல்லா வெந்திருக்கு.
மிக்ஸி கிரைண்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றது இல்லைங்க. எல்லாம் கையிலேயே தாங்க. அம்மி உரலு இந்த மாதிரி இருக்கிறதுல தான் நாங்க யூஸ் பண்றோம். நல்லா அரைக்கிறதுனால தாங்க நல்லா டேஸ்டா இருக்குது. அதனால தாங்க கஸ்டமர் நிறையாவும் வராங்க, ஆர்டரும் கொடுக்குறாங்கங்க. நல்லா செஞ்சு தரோம்.
நான் இப்ப இருக்கிறது பக்கத்து கிராமத்துலங்க. இருந்தாலும் நான் சிட்டி சைடு டவுன் பக்கம் நம்ம வீட்டுல ரிலேட்டிவ் இருக்காங்க. இங்க இருந்து பார்சல் வாங்கி போய் வீட்டுக்கு கொடுத்தாலுமே அவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க. திரும்ப திரும்ப கேக்குறாங்க, எங்க ஏது எந்த இடம் என்ன அட்ரஸ்ன்னு சொல்லி கேக்குறாங்க. எல்லா நாளும் கடை இருக்கு. சிட்டி இல்ல சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கும் டவுன் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கு.
வாத்துக்கறி எப்படியா இருக்கு? நல்லா இருக்குங்களா ஐயா? ஓகே.
நேம் கண்ணன்னா. நாங்கள் வாரத்தில் வந்து ஒரு டைம் வந்து வாங்கிட்டு போவோம் வீட்டில்.
வணக்கம் மக்களே, நான் உங்க Salem Gopinath. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலம் பாத்தீங்கன்னா ஆட்டையாம்பட்டி பகுதி தான் வந்தோம். இங்க பாத்தீங்கன்னா ஜி கே மண் சட்டி வாத்து வறுவல் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இங்க வந்து வந்து சாப்பிட்டு இருக்காரு, ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொன்னாரு. அதுக்காக அவர் கமாண்ட்ல பண்ணி ஒரு கமாண்டுக்கோசரமே இன்னைக்கு இங்க வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா வாத்துலாம் வர உயிரோட நல்லா ஃப்ரெஷ்ஷாவே உங்க வாத்து பண்ணையே இருக்கு. இங்க வாத்து முட்டை எல்லாமே இங்க கிடைக்கும். இந்த கடையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வாத்து புடிச்சு கொடுத்து சமைச்சு சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி அழகா சொல்ல போறோம். உங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வாத்து கறி அவங்க எப்படி செஞ்சு கொடுக்குறாங்கிறது தெளிவா பார்க்கலாம். ஏன்னா நாமளும் ஒரு வீட்டுல ஒரு வாத்து வாங்கி செய்யும் போது இவங்க செய்யற முறையில செஞ்சா எப்படி இருக்குன்னு நம்மளும் செஞ்சு பாத்துக்கலாம். சரியா? இன்னைக்கு இங்க நான் வந்து இடம், இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து பாத்தீங்கன்னா காக்காபாளையம். காக்காபாளையத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர், ஆட்டியாம்பட்டில இருந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர். இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்தோட location Google map contact number எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை போய் செக் பண்ணி தாராளமா பாத்துக்கலாம். சரியா? இது வாங்க, இது எப்படி இந்த ஒரு ரூபா சமைச்சு கொடுக்குறாங்க, எப்படி டேஸ்டா இருக்குன்னு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கெல்லாம் போலாம்.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்க பேருங்கண்ணா? வணக்கம், ரொம்ப நன்றிங்க. அன்பழகன் என் பேருங்க.
எங்க இருந்து வரீங்க?
பக்கத்து ஊருங்க, பக்கத்து கிராமம்.
சரிங்கண்ணா, இப்ப நம்ம அந்த ஜிகே வாத்து கடைக்கு எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்?
ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இயற்கையான முறையில எல்லா பொருளும் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து இவங்களே இடிச்சு அரைச்சு நம்ம எப்படி கேட்கறோமோ அந்த டேஸ்ட்டை செஞ்சு தராங்க. அதே மாதிரி வாத்தும் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான வாத்து தான் இருக்குங்க.
Okay okay
நீங்க வந்து கேட்டீங்கன்னா இல்ல ஃபோன் பண்ணி சொன்னாலோ அந்த மாதிரி வார்த்தையை அவங்க கொடுக்குறாங்க. எந்த சைஸ் நமக்கு அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, நமக்கு என்ன ஆர்டர் வைஸ் கேட்கறோமோ அந்த ஆர்டர் வைஸ் செஞ்சு தராங்க. அதுல எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி என்னன்னா வீட்டுல குழந்தைங்களுக்கும் தாராளமா கொடுக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்டோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரி நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இருமல், சளி, காய்ச்சல் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மெடிசனாவே யூஸ் ஆகுது. நாங்க அப்படிதான் யூஸ் பண்றோம். பட் மற்றவங்களுக்கும் அது யூஸ் ஆகுறதுக்காக நான் சொல்றேங்க.
okay okay okay
நல்ல மெடிசனுங்க. ஏன்னா அவங்க என்னன்னே தெரியாத ஒரு சீட்டு எழுதி கொடுக்குற மருந்துக்காக ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணி வாங்குறாங்க. இவங்க குறைஞ்ச ரேட்டு கொடுக்குறாங்க, கால் கிலோ அந்த மாதிரி ரேட்டு கொடுக்குறாங்க.
இதை பார்த்து இயற்கையாகவும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி பக்கத்துல பாத்தீங்கன்னா உள்ள விறகடுப்பு தாங்க, மண் சட்டி வச்சு செஞ்சு தராங்க. நம்ம ரொம்ப பசியோட வரோம் அப்படின்னா இட்லி குழம்பு இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. அதுவும் எந்த குறையும் இல்லை. கடை தான் சின்ன கடையை தவிர பட் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு கடை, தெளிவா இருக்குங்க.
ஓகேண்ணா.
நாங்க ரெகுலரா வார வாரம் வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு ஃபோன் பண்ணி ஒரு தகவல் கொடுத்தாலும் அவங்க அதுக்கு மாதிரி நமக்கு சமைச்சு கொடுத்துட்றாங்க. ஒரு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும், இல்ல ஒரு வாத்து முழுசா போகணும்னாலும் சுத்தமா கழுவி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எந்த ஒரு இது இல்லை. அதே மாதிரி வாத்து வாங்கக்கூடிய இடமும் நல்ல இடத்துல வாங்குறாங்க. நீங்க வாத்தை பார்த்தாலே தெரியும், இங்க வச்சிருக்க பராமரிப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க, சுத்த பத்தமா இருக்குங்க. அதாவது இப்ப உங்களுக்கு என்னன்னா இங்க லோக்கல்ல வந்து இங்க இட வசதி பாத்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலே இருக்கு. உள்ள உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு இடங்கள் இருக்கு. உட்காந்து நீங்க ஃபேமிலியோட குடும்பத்தோட சாப்பிடலாம், எந்த தொந்தரவும் இல்லை. அதே மாதிரி வண்டி கார் நிறுத்தவோ இல்ல டூ வீலர் நிறுத்தவோ சைட்ல எல்லாம் இடம் கறி வாங்கிட்டு போறேன் வீட்டுக்கு. ஆர்டர் சொல்லியிருந்தேன், ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வார வாரம் இதே மாதிரி ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி வாங்கிட்டு போவேன். பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வீட்டுல இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு இயற்கையான டேஸ்டாவும் இருக்குங்க, விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கு. பாருங்க, வாங்கிட்டு போறேன்.
ஓகேண்ணா, ஓகே,
ரொம்ப நன்றிங்கண்ணா. அவங்க எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் சுமதிங்க. ஜிகே வாத்து கடைங்க. ஆட்டியாம்பட்டி போகிற ரோட்ல இருந்து காக்காபாளையம் போகிற ரோட்ல இருக்குதுங்க எங்க கடை. நாங்கள் நாலு அஞ்சு வருஷமா வச்சிருக்கிறோங்க. வாத்தா வேணாலும் வாங்கிக்கலாங்க, பச்சை வாத்து வேணாலும் வெட்டி தரோங்க. கிராம் கணக்குல வேணாலும் வாங்கிக்கலாம். கால் கிலோ நூத்தி இருபது, நூறு கிராம் ஐம்பது, இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். முடியாதவங்க இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
சரிக்கா. இப்போ வாத்துக்கறி மட்டும் எவ்வளோக்கா கொடுக்குறீங்க? பச்சை வாத்து ஒரு கிலோ முந்நூறுவாயா?
முந்நூறு ரூபாங்க ஒரு வாத்து பீஸ் கணக்கு தாங்க, கிலோ கணக்கு இல்ல.
ஓ, ஒரு வாத்து வந்து முந்நூறுவான்னு தரீங்க.
ஒரு வாத்து முந்நூ முந்நூறு ரூபா, முக்கால் கிலோ வரும்.
ஓகேங்க, ஓகே. முக்கால் கிலோ ஒரு ஒரு வாத்து.
ஆ செஞ்சு கொடுத்தா நானூறு ரூபாங்க.
சரிங்க, செஞ்சு வறுவல் பண்ணி தரீங்க.
ம்
இது சாப்பாடு ஏதாவது இட்லி ஏதாவது பண்றீங்களா எப்படிங்கக்கா?
இட்லி நாங்களே மாவு அரைச்சி நாங்களே பண்ணுவோம்.
இட்லி மட்டும் தான், சாப்பாடு சாதம் இல்லை, இட்லி மட்டும் இருக்கும்.
சாப்பாடெல்லாம் இல்லை.
சரிக்கா. இட்லி எவ்வளோ நேரங்க இருக்கும்? இட்லி
இட்லி சாயங்காலம் வரைக்குமே இருக்கும்.
சாயங்காலம் வரைக்குமே இருக்கும்.
வேணும்னு கேட்டாங்கன்னா அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா சமைச்சு தருவோம்.
Okay okay.
இந்த மாதிரி விறகடுப்புல தாங்க பண்ணுவோம். வேக்காடெல்லாம் எப்பயும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். முன்ன பின்னெல்லாம் எதுவுமே வராது. இந்த மாதிரி செஞ்சு நல்லா இருக்கும். உடம்புக்கும் எந்த கெடுதலும் இல்லைங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா மண் சட்டி சொன்ன பார்த்தீங்களா, பாருங்க. இப்போ வந்து மண் சட்டியில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம இரும்பு சட்டியில் வேணாலும் செஞ்சுக்கலாம், மண் சட்டியும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரே காசு தான். சரி, அதே கறி முந்நூறுரூவா, செய்யறதுக்கு நூறுரூவா, மொத்தம் நானூறுரூவா தான் வந்து இவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. சரிங்க, உங்களுக்கு மண் சட்டி வேணாலும் மண் சட்டிலையும் செஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நாமளும் ஒரு வாத்து பிடிச்சிருக்கோம். இப்போ ஒரு வாத்து வந்து பிடிச்சி கொடுத்து வந்து சமைக்க சொல்லியிருக்கோம். வாங்க பார்க்கலாம், சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாத்து நான் பிடிச்சி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் பாரு நல்லா சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி சுத்தம் பண்ணியாச்சு. வாத்து பாரு ஃப்ரீயாக நீட்டா கொஞ்சம் கூட இது இல்லாம நல்லா சுத்தமா அண்ணன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நெருப்புல வாட்ட போறாரு. அதாவது நெருப்புல வாட்டி அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் தொடி எல்லாம் பண்ண போறாரு. எல்லாமே அண்ணன் பண்றது நம்ம தெளிவான வீடியோல பார்ப்போம். சரியா? நான் நான் ஆரம்பிக்கலாமாண்ணா?
அது பார்த்தீங்கன்னா கேஸ் இப்போ பத்து காலத்து சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா கேஸில் ஈஸியாக வாட்டி இதை சீக்கிரம் முடிச்சிடலாம். இதை ஏன் நெருப்பில் வாட்டி பண்ணுறோம்னா, நெருப்பில் வாட்டினா அந்த சின்ன சின்ன பொங்கெல்லாம் உள்ள அந்த கேஸில் வாட்டினோம்னா அது உள்ள கறி போயிடும். என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கல வாமிட் வரும், அந்த மாதிரி பொங்கு இருந்து வவுத்து எழுந்துரும். அதனால நாங்கள் வந்து அடுப்பில் வாட்டி அந்த சுத்தமாக அந்த முடியெல்லாம் பிடுங்கி நீட்டாக செஞ்சு நாங்கள் வந்து கரெக்டாக குழந்தைங்களுக்கு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறோம். அதான் இதில் என்னன்னா மருத்துவ குணத்தை வந்து கறிக்கு ஒன்றும் ஆசைப்பட்டு சாப்பிட்றதில்ல. இது வந்து ஒரு சளி, இரும்பல், ஒரு ஆஸ்துமா கறியும் சாப்பிட்லாம். இதில் வந்து என்னன்னா கறி கிடையாது, எலும்பு இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு வைத்தியம், ஒரு வைத்திய குணம் இருக்குது. இந்த மீன் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்களோ அது மாதிரி இது விரும்பி சாப்பிடலாம். என்ன நம்ம ஏரியாவில் வந்து என்னங்கன்னா கவிச்சி அடிக்கும் கவிச்சி அடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கவிச்சி அடிக்கிற மாதிரி நாங்கள் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக நல்லா கொடுக்குறோம். வேறு நீட்டாக சுத்தம் பண்ணி மஞ்சள் போட்டு கழுவி நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கணும். நாங்கள் இப்படி செய்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு வாத்துக்கு தேவையான பொருட்கள்: ஃபர்ஸ்ட் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, கறிவேப்பிலை, மிளகாய் கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நாங்கள் அரைச்சது, உப்பு கொஞ்சோண்டு தேவையானது. அதெல்லாம் தேவையான பொருள். வாங்க சமைக்கலாம். எண்ணெய் ஊற்றி கறியில் போட்டுக்கிட்டுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு
இதெல்லாம் ஒட்டுக்கா போடணுங்களா?
ஒட்டுக்கா போட்டு ஒட்டுக்கா போட்டு வணக்கி அஞ்சு நிமிஷம் வணங்கினா போதும். உப்பு கொஞ்சோண்டு, வரமிளகாய் கொஞ்சோண்டு நல்லா போட்டுனா எண்ணெயிலே நல்லா வணங்கிக்கிங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். காரம் கம்மியா இருக்கு மசாலாவில். இதுல கொஞ்சம் காரம் நம்ம சேர்த்தி வேணும்னா மசாலாவுக்கு கொஞ்சம் காரம் போட்டுக்கோங்க. உப்பு வரமிளகாய் போட்டு நல்லா வணங்கிக்கோங்க. வரமிளகாய் வந்து காரம் கம்மியா, மசாலாவில் காரம் கம்மியா இருக்கும். அதனால நாங்கள் மசாலாவில் கொஞ்சம் வரமிளகாய் தனியாக கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம். அது வேணுங்கிறப்ப தேவைக்கு அளவு போட்டுக்குவோம்.
இது ஒன்று எவ்வளோ நிமிஷம் வதங்கணும்?
இது ஒரு கா பத்து நிமிஷம் வதங்கினா போதும்.
பத்து நிமிஷம்.
ம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இருக்கிறேங்க.
ஆ மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எடுத்த வார்த்தை இப்போ வெட்டிட்டு இருக்காரு. அதையும் மஞ்சத்தூள்லாம் போட்டு நீட் பண்ணிட்டு அண்ணன் மட்டும் இப்போ வெட்டிட்டு இருக்காரு. ஆ மக்களே பாருங்க, இப்போ நமக்கு எடுத்த ஒரு வாத்து நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாம் பீஸ் பீஸா அழகா வந்து சூப்பரா வெட்டியிருக்காரு அண்ணன். சரி வாங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் ரெடியா இருக்கு. ஆல்ரெடி போட்டாரு பாருங்க அண்ணன். இப்போ கறி போட்டான்னு எப்படி வதக்கிறாங்க பாருங்க.
கறி ஏன் வெட்டணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டிருப்பேன். அது ஏன் கழுவாத போட்டோம்னா அந்த ரத்தம் வர ரத்தம் வந்தது மெயின் மெயினாக கேட்கும் உடம்பு, அதாவது ஆஸ்மா, இந்த இரும்புல், இந்த இந்த சளிக்கு, இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த ரத்தத்தோட போட்டால் அந்த நல்லா கேட்கும்.
சளி,
இல்லைன்னா கழுவி போடலாம். நாங்கள் கொசுக்குள்ளேயே நீட்டாக கழுவி போடுறோம், அந்த ரத்தம் போகக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சில பேர் வந்து எனக்கு கழுவி தான் போடணும்னாலும் செஞ்சு கொடுப்போம். அப்போ நாங்கள் அவங்க விருப்பப்பட்டு செஞ்சால் செஞ்சு கொடுப்போம். எங்களுக்கு விருப்பம் இப்படி செஞ்சு கொடுத்தா தான் அந்த மருத்துவ கொடைக்கு நல்லா கேட்குதுங்கிறாங்க. அதான் நாங்கள் அரைச்ச மசாலா ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான், வேறு அதிகம் போட மாட்டோம்.
ஒரு ஸ்பூன் தான்.
ஒரு ஸ்பூனு தான்.
இது நீங்களே அரைச்ச மசாலா.
இது நாங்களே அரைச்சது. அரைச்சதுன்னா நாங்கள் வந்து கம்பு, சோளம், ஆரியம், கறிவேப்பிலை மட்டும் ரெண்டு மூணு கிலோ போடணும்.
எல்லாம் போட்டு ஒட்டுக்கா வாட்டி வச்சுக்கோங்க.
ஒட்டுக்கா ஒரு ஒரு மா அது அதிகமாக ஆட்ட மாட்டோம், ஒரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அதிகமாக இருந்தாலும் பவர் போயிடும், நாற்று போச்சுன்னா நல்லா இருக்காது. மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. அவ்வளோதான். தண்ணி ஊற்றி வணக்கிட்டுனா நல்லா தண்ணி ஊற்றிட்டுனா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு ஊற்றிட்டா அவ்வளோதான். கொஞ்சம் த தடுப்பு வேணும்னாங்களா கடலை மாவு கொஞ்சம் போடுங்க. கடலை மாவுன்னா பச்சை கடலை மாவு இல்லை, வறுத்த கடலை. கடலையை வந்து லேசாக வறுத்து அதை அப்படியே மேலே தூவிட்டோம்னா கொஞ்சம் தடுப்பாக இருக்கும். செவையேன்னு இருக்கும் கறி வறுத்தா. இது வந்து அப்படி வராதுங்க. ஏன்னா கொஞ்சம் பச்சை கலர் இருக்குன்னா கறிவேப்பிலை அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அஞ்சு கிலோ கொத்தமல்லி போடுறோம்னா ரெண்டு கிலோ கறி கூட்டாலும் போடுறோம்.
ஓகே
முந்திரி, ஏலக்காய், பச்சை பயிறு, ஆரியம், கோதுமை எல்லாமே கொஞ்சம் அதில் கலக்கிறோம். அவ்வளோதான். கறியெல்லாம் கூட்டி வச்சுட்டா அதில் மசாலா கிசாலாம் போட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கறி வந்துச்சுன்னா நீங்களே பார்ப்பீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கறி வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் அண்ணன் சொன்ன மாதிரி.
இது வந்து நாங்களாம் வளர்த்தல, ஆந்திராலேருந்து வாங்கிட்டு வரோம். எங்களுக்கு வாரம் கண்டா ஒரு வாரம் கண்டா சனிக்கிழமை மட்டும் எங்களுக்கு லோடு கொண்டாந்து இறக்கிட்டாங்க. குளத்து வாத்து இல்லை, இது நாட்டு வாத்து, ஒரிஜினல் நாட்டு வாத்து. இந்த நாட்டு வாத்து வேணா இது பார்த்தோன்னா மூணு மாதத்துக்கு குஞ்சு தான். அந்த அதிக நாள் தான் வேக்காட்டுக்கு வராது. மூணு மாதம் மூன்றரை மாதத்துக்கு குஞ்சு தான், வேற ஒன்றும் இல்லை. அப்போதான் வேக்காட்டுக்கு நல்லா வருங்க. முத்தனை வாத்து போட்டால் வேக்காட்டுக்கு வராது. அதனால நாட்டு வாத்துனா நாட்டு வாத்துனா சளி கேட்கும். அந்த குளத்து வாத்து இருக்குது அதெல்லாம் இல்லை, வெறும் நாட்டு வாத்து மட்டும் தான். இது வந்து இயற்கையாக வளர்றது, ஒன்றும் ஊசி கீசி எதுவுமே கிடையாது. ஆந்திராவில் ஆற்றுல மேய்ச்சி நீங்கள் கொண்டாந்து சேல்ஸ் இறக்கிட்டு போகிறாங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ போல வந்துருச்சு, கறி வந்துருச்சு. இப்போ வந்து ஒருத்தர் வீட்டில் சாப்பிடணும், கொஞ்சம் சத சதப்பாக வேணுங்களா கொஞ்சம் இப்படி இறக்கி கொடுப்போம். இல்லை டையை நல்லா கிரேவாக பண்ணி கொடுக்கணும்னா நாங்கள் வறுத்த கடலை கொஞ்சம் இருக்கும் போட்டோம்னா அது கிரேவாக வந்துடும். அதை போட்டு கொடுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது வந்து
சரிண்ணா, இப்போ வந்து இந்த சளிக்கெல்லாம் வாத்து கறி சூப் குடிச்சா நல்லா இருக்குங்கிறாங்க, எப்படின்னா?
ஆமாம், இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சாமி வீட்டில் சரியாக செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. நான் வீட்டிலலாம் வந்து என்னன்னா இந்த பக்கம் வர மாட்டேங்குது, நீங்களே செஞ்சு கொடுங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களையும் கூப்பிட்டு வந்துடுவாங்க இங்கே, எங்களுக்கு சூப் கொண்டு கொடுங்க, கொஞ்சம் சளி பிள்ளைங்களுக்குலாம் சளி நெஞ்சரி பிடிக்குது. பிள்ளைங்களுக்கு கொண்டு கொடுப்போம். அவங்களும் சாப்பிட்டு நல்லா இருக்குது, நான் உடம்பு நல்லா இருக்குது பிள்ளைங்க. அது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு வாரம் பிள்ளைங்களை கூப்பிட்டு வருவாங்க.
சூப்பு பார்த்தீங்கன்னா சூப்பு நல்லா இருக்கு, பார்த்துருப்பீங்க. சூப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக, அதாவது வாத்துக்கறி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாத்துக்கறி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுலேருந்து நமக்கு லைவாகவே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சூப்பு எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து வறுவல் மட்டும் இல்லாமல் சூப்பும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. கொடுத்த உடனே வந்து மல மல மலன்னு குடிச்சிட்டேன். உண்மையாக சூப் சும்மா செம டேஸ்ட்டுங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. பொட்டுக்கடலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கறிவேப்பிலை தழை போட்டு இறக்கிடுவோங்க.
இது என்னக்கா போட்டீங்க இப்போ?
பொட்டுக்கடலைங்க.
பொட்டுக்கடலை தூளா?
ஆ,
சரி, ஓகே ஓகே. அப்பா வாசம் சூப்பராக இருக்கு. ம்
கறிவேப்பிலை தழை கொஞ்சம் கொத்தமல்லி தழை.
ஓகே ஓகே. ஆ பாருங்க, இப்போ நம்ம ஒரு வாத்து எடுத்து கொடுத்தோம், பக்காவா ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பரா இருக்கு, ரெடி ஆயிடுச்சு.
ம்.
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஆஹ் மக்களே பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து எடுத்து தனியா ஒரு இதுல வந்து இந்த எடுத்து போடுறாங்க. சரி வாங்க இப்ப நம்ம சாப்பிடலாம் எப்படி இருக்குதுன்னு. அக்கா கிட்ட சாப்பாடு இல்லையா, இட்லி தான் இருக்கும். சரி இட்லி போட்டு எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம் எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு. ஆஹ் பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
கறி வெந்து இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நாங்க அரைச்ச மசாலா அவர் சாப்பிட கேட்குறாங்க, போட்டு தரோம் பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
மக்களே பாத்தீங்கன்னா இப்ப அக்கா போட்டுட்டு இருக்கிறாங்க நமக்கு தான். பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மைங்க, சூப்பரா இருக்கு. பார்க்கவே வந்து ஆசையா உடனே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. சரி வாங்க அக்கா கொடுக்குறாங்க சாப்பிடலாம். அப்படியே ஒரு ரெண்டு இட்லி வச்சுக்கலாமா அக்கா? ஒரு ரெண்டு இட்லி வச்சு விடுங்கக்கா. வாங்க, அக்கா கிட்ட அப்படியே ஒரு ரெண்டு இட்லி வாங்கிக்கலாம். சரி ஓகே மக்களே, இப்ப இதை நம்ம வந்து சாப்பிடலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. மக்களே பாருங்க, இப்ப நாம வந்து ரெண்டு இட்லி கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இட்லியும் பாருங்க, இட்லி நல்லா மெது மெதுன்னு நல்லா நீட்டாவே இருக்கு. மாவு இட்லி மாவு பத்தி அவங்களே சொந்தமா தான் அரைக்கிறாங்களாம். நல்ல கிரேவியா கொடுத்துருக்குறாங்க நமக்கு. சூப்பரா இருக்குதுங்க கிரேவி. கறி சாப்பிடலாம், சூப்பரா இருக்குங்க. கறி பாருங்க காட்டுறேன். இந்த கறி எலும்பா தான் இருக்கு. இப்போ இதை போட்டு நான் எலும்பு பாருங்க, ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. உண்மையாக சூப்பருங்க. சரி, அந்த அந்த எலும்பையும் சேர்த்து நான் எலும்பும் போது அதில் இருக்கிற அந்த எசன்ஸு செம்மையா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. கறி மட்டும் சாப்பிட விரும்பல, அந்த அளவுக்கு எலும்போட சேர்த்து சாப்பிடணும் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட் செம்மையா இருக்குங்க. இந்த இடத்துக்கு ஒரு தடவையா வந்து விசிட் பண்ணி பாருங்க, வேற லெவலுங்க. உண்மையெல்லாம் வாத்துக்கறிக்கு இந்த மாதிரி இட்லி காம்பினேஷன் போட்டு இந்த இடத்துல வந்து வில்லேஜோட, அதாவது பாத்தீங்கன்னா இப்போ உங்களே தெரியல, அமைதியான இடம், நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. இந்த இடத்த நீங்க வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அட்ரஸ் எங்கன்னு தேட வேணாம், பாருங்க டிஸ்கிரிப்ஷன்லயே இந்த இடத்தோட லொக்கேஷனும் அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். நீங்க அவங்க கால் பண்ணி பேசிட்டே வந்துட்டு அருமையாக வந்து சாப்பிடலாம். வந்து பாருங்க, கண்டிப்பா நீட்டா இருக்கும் இடம். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டேன். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பார்சலும் ஒன்று வாங்கிட்டு போறேன் பாருங்க. பார்சலும், அதாவது நான் எடுத்து செஞ்ச கறி இல்லாம இன்னும் பார்சலும் வீட்டுக்கு நல்லா இருக்குன்னா வீட்டுக்கும் ஒரு பார்சல் வாங்கிட்டு போறேன். சரி,
இது வரைக்கும் வீடியோ பார்த்த மக்களுக்கு நன்றி. நீங்கள் ஒரு தடவை வந்து என் கடைக்கு வந்து பாருங்க, நீட்டாக செஞ்சு தரோம். நீங்கள் அப்படி ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அடுத்த தடவை சரி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வறுத்து செஞ்சு தரோம்.
ரொம்ப நன்றி. பார்த்த மக்களுக்கு ரொம்ப thanks.